அப்போ எங்க ஆத்தாளுக்கு எட்டு பசங்க. பேர் எப்படி தெரியுங்களா வச்சிருக்குது? சும்மா வரலாறா வச்சிருக்கு. எட்டாவதா பிறந்தங்காட்டி கிட்டிசாமின்னு பேர் வச்சது. ஆறாவதா பிறந்தங்காட்டி ஆர்சாமின்னு பேர் வச்சது. அந்த ரங்கநாதன் ஞாபகார்த்தமா ரங்கசாமின்னு பேர் வச்சது. எங்க பாட்ட ஞாபகார்த்தமா கற்பனன் பேர் வச்சது. அமாவாசையில் பிறந்தங்காட்டி எங்க அப்பா அம்மாஸ்குட்டின்னு பேர் வச்சாங்க. இப்ப நான் போய் கேட்டேன், தேனாத்தா இப்படி பசங்களுக்கு வரலாறா பேர் வச்சிருக்கிறீங்களே, அத்தைன்னு கூப்பிடுறதுக்கு ஒரு பொட்டை பிள்ளை பேக்காம விட்டீங்களா அத்தா அப்படின்னு கேட்டதுக்கு எங்க ஆத்தா என்ன தெரியுங்களா சொல்லுச்சு, அதுக்கு தாண்டா கண்ணு கொடுப்பனை இல்லாம போச்சு அப்படின்ச்சு. இன்னைக்கு என்ன பண்றோமுங்க, ஒன்னே ஒண்ணு பெத்துக்கிறோம். அது இடுப்புட்டு இறக்கி விடுறது கிடையாது. இடுப்புட்டு எப்ப இறக்கி விடுவோம்னா ஏழரை மணிக்கு பஸ் அங்கிருந்து நம்ம ஊருக்கு வரும். அப்ப பஸ்ல வச்சு அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவீங்க, தாளாட்டி சீராட்டி பவுடர் ஊசியெல்லாம் பூசி பொட்டெல்லாம் வச்சுட்டு பஸ்ஸில் வரும். அந்த பஸ்ஸில் ஏற்றி விட்டு போட்டு அம்மா இங்க இருந்துட்டு பாய் அப்படிங்க. அப்பதான் அந்த புள்ள அம்மா ஆய் அப்படிங்க. ஆய் போறதுக்கும் விடுறது கிடையாது. அப்போ படிப்பு தேவைதான், ஆனா அதோட பண்பாடும் கலாச்சாரம் வேணும். அப்போ நம்மளுடைய பண்பாடும் கலாச்சாரம்ங்கிறது வந்து ஒன்னே ஒண்ணு பெத்துக்கிறது இல்லை, கொள்வனை ஒண்ணு கொடுப்பனை ஒண்ணு கண்டிப்பா வேணும் இல்லைங்களா? அன்னைக்கெல்லாம் எத்தனை பெத்துட்டாங்க சொன்ன இல்லைங்களா? அந்த மாதிரி இனி வரக்கூடிய காலகட்டங்களை கண்டிப்பா கொள்வனை கொடுப்பனை கண்டிப்பா இருக்கும்னு சொல்லி அந்த பழனி மலை ஆண்டவனையும் பச்சை மலை முருகனையும் பவமலை முருகனையும் இந்த கலரில் அழைச்சு இதோ உங்களுக்கான.